ஹாய், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழர்களின் வரலாறு, அதாவது பழங்காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழர்களின் வரலாறு, அவங்களோட பண்பாடு, நாகரிகம், பழக்க வழக்கம் அதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு கிடைத்த ஆதாரங்கள் அடிப்படையில் ஆராய்ச்சி செய்ய போகிறோம். சீனர்கள், கிரேக்கர்கள், ரோமானியர்கள் எல்லாம் வரலாறை உடனுக்குடன் எழுதி வச்சுட்டாங்க. சீனர்கள் தத்துவத்துக்கு அடுத்து வரலாற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் இந்தியர்கள் வரலாற்றை உடனுக்குடன் எழுதி வைக்கவில்லை. முதன் முதலாக இந்திய வரலாறு பற்றி ஆராய்ச்சி செஞ்சவங்க யார் அப்படின்னு பார்த்தா அது ஐரோப்பியர்கள் தான். அவங்களும் அதை எதுக்கு செஞ்சாங்க அப்படின்னா, கிபி 1800க்கு பிறகு இந்திய சிவில் நிர்வாக தயாரிப்புக்கு அவங்களுக்கு இந்திய வரலாறு பற்றின நூல் தேவைப்பட்டுச்சு. அதனால் அவங்க இந்திய வரலாறு பற்றி ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி அதுக்கப்புறம் பல புத்தகங்களும் அவங்க எழுதினாங்க. அவங்களுக்கு அடுத்து நம்ம இந்தியர்களும் இந்திய வரலாறு பற்றி ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தாங்க. அவங்களும் அதை ஆராய்ச்சி செய்ய சில பயன்படுத்தின பொருட்கள் அதை எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கடுத்து பழைய நாணயங்கள், அப்புறம் கல்வெட்டு, செப்பேடு, கலைப்பொருட்கள், அப்புறம் இலக்கியங்கள், அப்புறம் அயல்நாட்டவர் குறிப்புகள், அரசர்களின் ஆவணங்கள், இதையெல்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணி தான் அவங்க தமிழகத்தோட வரலாறை எழுதினாங்க. அந்த வரலாறு என்ன, அவங்க என்ன எழுதினாங்க அப்படிங்கிறத இனிவரும் வீடியோக்களில் நாம் பார்க்க போகிறோம்.